Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி ஒரு சிம்பிளான சமையல் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, நிலங்கு மாவு இருக்குது, தாளிப்பு வடகம் இருக்குது, வெயிட் லாஸ் பவுடர் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து எறாவும் முருங்கைக்காவும் போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக முருங்கைக்கீரை இருக்குது. முருங்கைக்கீரை போட்டு கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கேன், வடை சுட்டுடலான்னு சொல்லிவிட்டு. கொஞ்சமாக ரசம் வச்சுக்கலாம். இப்போ குழம்புக்கு தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காயட்டும். அதுக்கப்புறம் மாம்பழம் இருக்குது, வச்சு சாப்பிட்டுக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அன்றைக்கி இறா வாங்கினதை கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன். காலையில் தான் ஞாபகமே வந்தது. சரி, இங்கே பாருங்க, ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். முருங்கைக்காய் போட்டு வைக்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு அந்த வாசனையிலேயே நம்ம சாப்பாடு சாப்பிட்டுடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ எண்ணெய் காயட்டும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அரிசிக்கு வந்து தண்ணியும் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம குழம்ப தாளித்து விட்டுடலாம். ஓகேவா? இந்த குழம்பு வந்து அந்த முருங்கைக்காய் வாசம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த எறாக்கும் முருங்கைக்காய் வாசத்துக்கும். கடுகு, வெந்தயம் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து எறா வந்து சூடு. அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய் 2, கொஞ்சம் கருவேப்பிலை. நல்லா ஒரு கட்டி பூண்டை வந்து நல்லா நச்சு சேர்த்துக்கோங்க, முழுசாக வேண்டாம். ஏன்னா எறா வாய்வு. இப்போ பொரிஞ்சோன்னா ஒரு 100 கிராமுக்கு மேலே தான் இருக்கும் சின்ன வெங்காயம். முழுசாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ வதங்கட்டும் ஒரு பக்கம். நம்ம அதுக்குள்ளே அரைக்க வேண்டியதை அரைச்சிட்டு வந்துடலாம். 3 தக்காளி எடுத்திருக்கேன். அது கூடயே வந்து ஒரு அரை மூடி சின்ன மூடியாக தேங்காய் அதை எடுத்துக்கிறது பாருங்கள். இதுதான் கொஞ்சம் இலசாக தான் இருக்குது. தக்காளி கூடயே போட்டு அரைச்சிடலாம். ஓகேவா? இப்போ அது கூடயே வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை உங்கள் வீட்டிலலாம் சாப்பிட மாட்டுறாங்கன்னா அரைக்க வேண்டிய தேங்காய் கூடயே அரைச்சி குழம்புல ஊற்றிடுங்க. கருவேப்பிலை உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இப்போ நம்மளுக்கு புது சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் தெரியாது நம்ம வந்து தேங்காயில் கருவேப்பிலை அரைச்சி ஊற்றுறதெல்லாம். அதனால் இப்போ சொல்கிறேன். இப்போ 2 முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். வெங்காயத்து கூடயே அப்படியே வதக்கி விட்டுறலாம். ஏன்னா இது கூடயே வதக்கும் போது உங்களுக்கு முருங்கைக்காவும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, முருங்கைக்கீரை இவ்வளோ இருக்குது. இதை கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வடை சுடும் போது வந்து நம்மளுக்கு பிரிஞ்சு பிரிஞ்சு வராது, மாவோட ஒட்டி வரும். ஓகேவா? இப்போ வந்து தேங்காய், கருவேப்பிலை, தக்காளி அதை சேர்த்துடலாம் அரைச்சதை. ஓகேவா? இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அந்த தக்காளி வாசனை போகணும். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த டேஸ்ட் வந்து இதே மெத்தடில் வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அன்றைக்கி நம்ம மாம்பழம் வாங்கினோம்ல, நல்லாயிருக்குமா என்னன்னு தெரியலன்னு சொன்னேன்ல, சூப்பராக இருந்துச்சு உண்மையாகவே. மாம்பழம் இனிப்பாக இருந்துச்சு. 2 மாம்பழம் தான் இருக்குது, 2 மாம்பழம் தான் இருக்குது. நானே கொஞ்சம் கல் மாரி எடுத்தேன். கொஞ்சம் எது பழுக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு முன்ன பின்ன அரிஞ்சேன். சூப்பராக இருக்குது, உண்மையாகவே நல்லா இருந்தது. இப்போ அரிசியை கழுவி போட்டுடலாம். அதுக்குள்ளே இது கொஞ்சம் வதங்கட்டும். ஓகேவா? இப்போ வந்து நல்லா வதங்கினோன்னே மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு 2 செகண்டு வதக்கி விட்டுருங்க. மிளகாத்தூள் வாசனை கம்ப்ளீட்டாக போகணும். எறாவை வந்து நம்ம இது ஃபுல்லாக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து எறாவை சேர்ப்போம். ஏன்னா இதோட பச்சை வாசனைலாம் போகணும். அதுக்கு தான் தேங்காய், தக்காளி இதெல்லாம் அரைச்சி நம்ம வதக்கிட்டோம். இப்போ இதை சிம்மில் வச்சு நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சிடலாம். இப்போ வந்து கொஞ்சமாக மிக்சி ஜாரில் ஒரு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதுலேயே நம்ம எறாவை சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், முருங்கைக்காய் வந்து உங்களுக்கு முக்கால்வாசி வெந்திருக்கணும். வெந்திருந்தால் தான் உங்களுக்கு எறாவை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சா குழம்பு ரெடி ஆகிடும். ஓகேவா? இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் வேகாமல் நீங்கள் எறாவை போட்டு குக் பண்ணிங்கன்னா முருங்கைக்காய் வேகிற வரைக்கும் உங்களுக்கு எறா வந்து நல்லா வெந்து வரும்போது லப்பர் மாரி ஆகிடும். ஓகேவா? இப்போ இதில் வந்து நம்ம தக்காளி வந்து 3 தக்காளி சேர்த்துருக்கோம். புளிப்பு பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து சாதத்துக்குன்னா புளிப்பு கொஞ்சம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். டிஃபனுக்குன்னா கரெக்டாக போயிடும். தண்ணி இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் ஊற்றிக்கலாம். அப்படி புளிப்பு வேணும்னா கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா இது கொதித்து மலர்ந்து வரட்டும். ரொம்ப ஈஸி. டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். புளிப்பு தான் இல்லை, காரம் உப்பு எல்லாம் திட்டமாக இருக்குது. நல்லா வாசமாக இருக்குது. புளி மட்டும் கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். இல்லைன்னா ஆஃப் லெமன் பிழிஞ்சு விட்டுருங்க தேவைப்பட. நான் புளி தான் ஊற வைக்க போகிறேன். ஏன்னா எப்படியும் எனக்கு ரசத்துக்கு புளி வேணும். நான் இந்த பக்கம் வந்து அரிசி கழுவி போட்டேன். ஓகேவா? இப்போ இந்த சைடு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சிம்மில் வச்சிடலாம். வடைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் 2, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா 2 பச்சை மிளகா, அப்புறம் முருங்கைக்கீரையை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கடலப்பருப்பு ஊற வச்சுட்டேன். இப்போ நம்ம எண்ணெயை சிம்மில் வச்சுட்டு கடலப்பருப்பை அரைச்சிட்டு வந்துட்டால் நம்மளுக்கு வடைக்கு ரெடி பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ இதை குழம்ப மூடி வச்சிடலாம். ஒரு கொதி வந்தோடனே புளி தண்ணி ஊற்றிக்கலாம். கரெக்டாக? இன்னும் கொஞ்சம் இதில் எண்ணெய் ஊற்றணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெய் ஊற்றி தான் வடை சுட போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு, அந்த எண்ணெய் இல்லை, அதனால் இதிலே ஊற்றி வடை சுட்டுக்கலான்ட்டு சிம்மில் வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாதம் வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பை நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துட்டேன். முருங்கைக்கீரையை பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். தேவையான உப்பு, அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, பூண்டு, சோம்பும் போட்டுக்கோங்க. நான் சோம்பு போட்டு மிக்சிலேயே அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு தான் கடலப்பருப்பை வந்து போட்டேன். ஏன்னா உப்பு போட்டுக்கலாம். இது வேறு பாத்திரத்தில் தான் மாற்றணும் போல இருக்குது, பத்துமானு தெரியல. இருங்க மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இல்லைன்னா பாத்திரத்துக்கும் நம்ம கைக்கும் சண்டை போடணும். நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றுறது தான் நல்லது. இதுவே இப்படி இருக்குது, மிக்ஸ் பண்ண முடியாதுல்ல, வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேஷனில் போட்டுடலாம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சிடலாம். எண்ணெய் வந்து சிம்மில் ஊற்றி வச்சுருக்கோம். முருங்கைக்கீரை வடை பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் பசங்களுக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இன்னும் சூடாக சாப்பிட்டா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சரி, அதனாலே கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன் முருங்கைக்கீரை. ஓகேவா? கொஞ்சோண்டு அடைக்காச்சு வடைக்காச்சு எடுத்து வைக்கலாம் தான் எடுத்து வச்சேன். அடை சுடலை. சரி வடையாக சுட்டுடலாம். 2-3 நாள் ஆச்சு முருங்கைக்கீரை செய்யலாம் செய்யலான்னா முடியவே மாட்டுது. இது பாருங்கள், கீரை வந்து கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்குது, கரெக்டாக இருக்கும். நல்லா தட்டி போட்டுக்கோங்க. கடலப்பருப்பில் வந்து நீங்கள் ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, ஏன்னா வெங்காயம் கீரையெல்லாம் போடுறோம்ல, கரெக்டாக இருக்கும். இப்போ இதை உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளே அப்படியே தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ தட்டில் வச்சிடலாம். நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றணும். புளி தண்ணியை ஊற்றிட்டு ஒரு 2 செகண்ட் கொதிக்க வச்சா குழம்பு ரெடி. அதுக்குள்ளேயே வடையும் நம்ம ஒரு பக்கம் சுட்டுடலாம். ரசத்துக்கு இன்னும் ரெடி பண்ணல, வடை சுட்டுக்கிட்டே தான் வந்து புளி ஊற வச்சுருக்கேன். ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், அப்படியே கொஞ்சமாக வச்சுக்கலாம். ரசம் வந்து ஒரு நேரம் மிஞ்சிருச்சுன்னா சாப்பிட்ருவோம், இல்லைன்னா பெரும்பாலும் அன்னன்னைக்கு வச்ச ரசம்தான் பசங்களும் சாப்பிட்றாங்க. மறுநாள் மிஞ்சிச்சுன்னா பசங்க ஊற்றிக்க மாட்டுறாங்க. எப்பயுமே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து டேஸ்ட்டே இருக்காது. இருந்தாலும் இப்போ கொஞ்சம் அனல் அதிகமாக இருக்குது. வெயில் இல்லைன்னா கூட அனல் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து ரசம் கெட்டு போயிடும். அதனால தான் நான் ஃப்ரிட்ஜில் வைக்கிறது. இப்போ இதெல்லாம் உருண்டை பிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம குழம்புக்கு கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றிடலாம். ஒரு ஷிப்பு வந்து வடையை போட்டுடலாம். அதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும் முருங்கைக்கீரை வடை. சுட்டு பாருங்கள், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேவா?
இப்போ பார்த்தீங்கன்னா குழம்புக்கு புளித்தண்ணி ஊற்றிடலாம். நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வருது. நம்ம வந்து சிம்மில் வச்சு தான் குக் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும் முருங்கைக்காய் இறா குழம்பு. வாசத்துலேயே சாப்பிட்டுடலாம். யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எண்ணெயும் ஹீட் ஆயிடுச்சு. மலர்ந்து வரும்போதே வாசம், அந்த முருங்கைக்காய் வாசமும் எறா வாசமும் அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. அப்படியே எண்ணெய் பிரியுது இப்போ தான். அவ்வளோதான், ஒரு 2 செகண்டு இருந்தால் நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆகிடும். வடைக்கு வந்து நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு, தட்டி போட்டுக்கலாம். இது கீரைனால கொஞ்சம் உதிரதாக செய்யும். ஓகேவா? ரொம்ப மெலிசாக தட்ட தேவையில்ல, கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் அழுத்தமாக இருக்கணும். சைடில் வந்து கொஞ்சம் மெலிசாக இருந்தால் போதும். அதுக்கு தான் உள்ளங்கையை வச்சு இப்படி இப்படி அமுக்குவாங்க, அப்போ தான் கரெக்டாக வரும் பாருங்கள். அதனால் அப்படி தான் அமுக்குவாங்க வடைக்கு மட்டும். நான் எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். ஓகேவா? இப்போ திருப்பிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகவே இருக்கட்டும், அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஹீட் இல்லாமல் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, மொறு மொறுப்பு தன்மையே இருக்காது. அதேமாரி நல்லா பொரிஞ்சு வரட்டும் ஒரு சைடு, அதுக்கப்புறம் திருப்பிக்கலாம். இப்போ வந்து வடையை திருப்பிக்கலாம். நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்கிட்டோன்னா எறா முருங்கைக்காய் குழம்பு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ நல்லா மலர்ந்து வந்தோடனே கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ ஆஃப் பண்ணிட்டா நம்மளுக்கு பாருங்கள் எண்ணெய் பார்த்தீங்களா? ஆஃப் பண்ணிட்டா உங்களுக்கு நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வரும். இங்கே பாருங்கள், இந்த அளவு இருந்தால் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நான் ஆஃப் பண்ணிவிட்டேன். இப்போ மூடி வச்சிடுறேன். இப்போ நம்ம வடை சுடுறதுக்குள்ளே உங்களுக்கு நான் பிரித்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வரும் குழம்பு.
வாசம் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது, செம்ம வாசனையாக இருக்குது. வடைக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக தான் நான் அரைச்சிருக்கேன். அது அப்போ தான் வந்து நல்லா கொஞ்சம் மொறு மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்னும் இந்த வடை வந்து சூடாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் வந்து பாருங்கள் உருண்டை பிடிச்சி வச்சாச்சு, எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ நான் வடை வேகிறதுக்குள்ளேயே சைடு கேப்பில் ரசத்துக்கு ரெடி பண்ணணும். ஏன்னா இப்போ வந்து குழம்புக்கு ஊற்றணும்ல, அந்த புளியிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே தாளிப்பு இல்லாத ரசம் நம்மளுக்கு இப்போ ரெடி பண்ணிக்கலாம். நம்மளோட முருங்கைக்கீரை வடையும் ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெயை இருத்திருங்க. கடாயில் வந்து நிறைய கீரை இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. அது அப்படியே நம்ம வடை சுட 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 அந்த பாருங்கள் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும். நிறைய தடவை முருங்கைக்கீரை வடை சுட்டிருக்கோம், சூப்பராக இருக்கும். பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, அதனால் அடை சுடாமல் முருங்கைக்கீரை வடையே சுட்டுடலான் தான் சுடுறேன். ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். நம்ம வந்து குழம்பு மிக்ஸ் பண்ணி காட்டிட்டு வடையை எடுத்துட்டு வடை தான் போட்டிருக்கோம். எப்படி பிரிஞ்சிருக்கு பாருங்கள், செமையாக. இன்னும் பிரியும் பாருங்கள். நான் எண்ணெய் ஊற்றுறேன் எண்ணெய் ஊற்றுறேன் நீங்கள் சொல்கிறீங்க பாருங்கள். இன்னும் மண் சட்டியில் பிரிய செய்யும், சூப்பராக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வந்து நம்ம நல்லா மலர வச்சு சாப்பிட்டு பாருங்கள், குழம்பு டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள் எண்ணெய் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக பிரிஞ்சு வந்திருக்கு, எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம வந்து கருவேப்பிலை போட மறந்துட்டேன், கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம இறா முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரசமும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து வடையெல்லாம் வந்து இன்னும் ஒரு பேட்ச் தான் இருக்குது. பசங்களுக்கு 1 2 எடுத்துகிட்டு போயிடுச்சுங்க சாப்பிட்றதுக்கு. ஏன்னா இது சூடாக சாப்பிடும் போது நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். ஓகேவா? பசங்க நிறைய பேர் வந்து கீரைங்கெல்லாம் இப்போ சாப்பிட மாட்றாங்க. அப்படி சாப்பிட்லன்னா ஏதாவது ஒன்று வகையில் நம்ம வடையாவோ இல்லை பொடியாவோ சேர்த்து இட்லி பொடியாவோ இந்தமாரி கொடுத்தா உடம்புக்கு நல்லது. முருங்கைக்கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது, நான் சொல்லவே வேணாம், நிறைய பேர்த்துக்கு தெரியும். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம செஞ்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் வச்சு உங்களுக்கு காட்டுறேன். ரசமும் மலரப்போகுது. சூப்பராக நம்ம செஞ்சதை பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.